நான் இன்றைக்கி உங்களை Napoleon real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கம்மி பட்ஜெட்டில் வந்திருக்கிற சைட்டோட டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த சைட்டுன்னு பார்த்தீங்கன்னா டவுன் பஞ்சாயத்தில் அமைஞ்சிருக்குங்க, மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குங்க. சுற்றி எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரசித்தி பெற்ற ஏரியாக்கள் இருக்குங்க. கொடிவேரி டேம் இருக்குங்க, கடம்பூர் மலையும் கிட்ட தாங்க. ஏன்னா சுற்றியும் பார்த்தீங்கன்னா பசுமையான ஏரியாங்க. மேற்கு தொடர்ச்சி மலைகள் வந்து அப்படியே வந்து அழகாக கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் தெரியுங்க. பண்ணாரியம்மன் காலேஜ் பக்கங்க, காமதேனு காலேஜ் பக்கம், சத்தியமங்கலம் டவுனும் வந்து பக்கம்தாங்க. இந்த பண்ணாரியம்மன் காலேஜ், காமதேனு காலேஜ், சத்தியமங்கலம், கொடிவேரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலேயே தாங்க இருக்குது. ரொம்ப அருமையான மெயின் ஏரியாங்க. அங்கே தாங்க பிளாட் போட்டிருக்காங்க. அதுவும் வந்து ரொம்ப கம்மி விலைக்கு கொடுக்குறாங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வேலன் கார்டனுக்கு வந்திருக்கோங்க. அது கெம்பநாயக்கம்பாளையம் பேரூராட்சி, சத்தியமங்கலம் தாலுக்காவுக்கு உட்பட்டதுங்க. அங்கே தாங்க சைட்டு போட்டிருக்காங்க. மெயின் ரோடுங்க. அந்த ரோடையும் வந்து அகலம் படுத்தும் பணி வந்து நடந்துகிட்ருக்குங்க. பஸ்ஸு எல்லாம் போகிற ரோடு தாங்க. ரொம்ப அருமையான ஏரியாங்க. இதுதாங்க சைட் டீட்டெயில்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய டிக் மார்க் போட்டிருக்கிறது எல்லாமே சைட்ஸ் வித்துருச்சுங்க. பாக்கி இருக்கிற சைட்ஸ் எல்லாம் எல்லோ பேக் எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி அஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி நாலு இந்த சைட்டெல்லாம் இன்னும் அவைலபிளாக இருக்குங்க. சென்ட்டு வந்து ரெண்டரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. எல்லா சைட்டுமே பார்த்திங்கன்னா மூணு சென்ட்டு இல்லை அதை விட கொஞ்சம் ஜாஸ்தி இல்லை அதை விட கொஞ்சம் கம்மியாக அந்த ரேஞ்சிலேயே தாங்க இருக்குது. அடுத்தடுத்த சைட்டும் வந்து விற்பனைக்கு இருக்குங்க. நீங்கள் மேப்பில் பார்த்தாவே தெரியுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. இங்கேயே வந்து நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா கட்ட போகிறீங்கன்னா கிரைய செலவும் வந்து அவங்க ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. அது போக லோன் வசதியும் செஞ்சு தர்றாங்க. இதில் சொல்லியிருக்கிற மாதிரியேங்க. ரொம்ப அருமையான சைட்டுங்க. உங்களுக்கு இந்த நிலம் பு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் விசாரிங்க, பாருங்கள். இந்த ஏ இந்த வேலன் கார்டனோட கூகுள் லொக்கேஷனும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிகிட்டே கூட நீங்கள் இந்த ஏரியாவுக்கு போயிடலாங்க. ரொம்ப மெயின் ஏரியாலேயே கம்மி விலைக்கு வந்திருக்குங்க. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றி.